Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. மூன்றாம் பிறை அன்னைக்கு எடுத்த வீடியோங்க. திங்கட்கிழமையோடு வந்த மூன்றாம் பிறை ரொம்ப விசேஷங்க. திங்கட்கிழமை அப்படின்றது சிவபெருமானுக்கு உரிய நாள், சந்திர பகவானுக்கும் உரிய நாளுங்க. அதோடு அந்த மூன்றாம் பிறை வரும்போது நமக்கு ரொம்பவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குங்க. இது வந்து வீட்டில் இருக்கிற கண்ணாடியை வந்து சிவபெருமானாக நாம் நினச்சி தாங்க மூணு பட்டை போட்டு அதில் வந்து நடுவில் சந்தனம் குங்குமம் வச்சுக்கணுங்க. வச்சுட்டு அதை வந்து சிவபெருமானாக நம்ம பாவிச்சு அதுக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கில் நம்ம தீபம் ஏற்றிக்கணுங்க. இந்த தீபம் ஏற்றி கண்ணாடி வழியாக அந்த தீபத்தை பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் எனக்கு கிடைச்சதுங்க. பொதுவாகவே கண்ணாடியை வந்து பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி இல்லை நம்ம காசு ஏதாவது போட்டு வச்சுருக்கிறோம் அப்படின்னா கண்ணாடி வழியாக அந்த காசை பார்க்கும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. ஆனால் நான் சின்னதாக ஒரு கண்ணாடி வச்சுருக்கேன் பூஜை அறையில். ஆனால் இந்த கண்ணாடியை நான் புதுசாக வாங்கிட்டு வந்தேங்க. இதுக்காக தான் வாங்கிட்டு வந்தேனா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டு வந்தேன். அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த கண்ணாடியை நான் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் தாங்க வச்சுருந்தேன். இன்றைக்கி அந்த கண்ணாடியை தான் இறக்கி விபூதியால் மூணு பட்டை போட்டு சந்தன குங்குமம் வச்சுருக்கேங்க. விளக்கேற்றி வச்சுருக்கிறேன். நெய்வேத்தியமாக பால் வச்சுருக்கிறேன். வெத்தலை பாக்கு பழம் வச்சுருக்கேங்க. அதோட சித்தர்கள் சொன்ன பண வசியத்துக்கான ஒரு மூலிகை தண்ணின்னு கூட சொல்லலாங்க. இதை சுத்தமான கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கிட்டு அதில் சுத்தமான தண்ணீர், நாம் குடிக்கிற தண்ணியை தாங்க ஊற்றணும். ஊற்றிட்டு நம்ம கையால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி போட்டிருக்கேங்க. மூணு ஏலக்காய், அதோட பட்டைப்பொடி ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது நம்ம மூணு விரல் சேர்ந்து வர்றது ஒரு பிஞ்சுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பிஞ்ச் அளவுக்கு போட்டிருக்கிறேன். ரெண்டு ஒரு ரூபா நாணயம், ரெண்டு அப்படின்றது சந்திர பகவானுக்குரிய எண்ணுங்க. அந்த ரெண்டு ஒரு ரூபா நாணயத்தை வந்து அதில் போடுறேங்க. இந்த காசை போட்டுட்டு நம்ம நல்லா சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. சங்கல்பம் பண்ணிவிட்டு, அதாவது இது இருக்கிற இடத்துல பணம் வசியமாகணும், பணம் வந்து தாராளமாக வந்துகிட்டே இருக்கணும், நம்ம தேவைக்கு பணம் வரணும் அப்படின்னு தாங்க வேண்டிக்கணும். அதனால் நம்ம கோடீஸ்வரன் ஆகணும், நம்ம லட்சாதிபதி ஆகணும் அப்படின்னுலாம் வேணா நம்ம ஆயிட முடியாதுங்க. நம்ம தேவைக்கு பணம் வந்தாலே போதும் இல்லைங்களா. அந்த மாதிரி நல்லா சங்கல்பம் பண்ணிவிட்டு இந்த கிளாஸை வந்து நீங்கள் பூஜை அறையில் தான் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம எங்கேயாவது வச்சுக்கலாம், ஹாலில் கூட வச்சுக்கலாம். நான் வந்து பூஜை அறையிலே இருக்கட்டும்னு சொல்லி வச்சுட்டேங்க. அதோடு வந்து அந்த கண்ணாடிக்கு, ஏன்னா நம்ம கண்ணாடியை வந்து சிவபெருமானாக தான் நினச்சி நம்ம வழிபாடு செய்கிறோம். ஒரு வெத்தலை எடுத்துகிட்டு அதுக்கு வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு, எனக்கு வந்து வெள்ளை நிற பூக்கள் கிடைக்கல, வெள்ளை நிற பூக்களால் தாங்க இதுக்கு அர்ச்சனை பண்ணணும். வெள்ளை நிற பூக்கள் கிடைக்காதவங்க அரிசினால், பச்சரிசினால் அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. பச்சரிசியும் பண ஈர்ப்பு விஷயத்தில் முக்கியமான பங்கு வகிக்கிற ஒரு பொருளுங்க. நாம் டெய்லி யூஸ் பண்ணுற பொருளே வந்து நிறைய பொருள் நம்ம வந்து பண வசியத்துக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். அது நமக்கு தெரியாமே நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதில் முக்கியமான பொருள் பச்சரிசி. பச்சரிசியை எடுத்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. சந்திர பகவானையும் ஈஸ்வரனையும் ஒன்றா சேர்த்து சொல்கிற இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குங்க. அதுவும் இந்த டைமிங் வந்து ஆறரை மணிலேருந்து ஏழே கால் மணிக்குள்ளே நாம் இந்த வழிபாடை நம்ம செஞ்சிடணுங்க. அதனால் ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை நம்ம அந்த கண்ணாடிக்கு அர்ச்சனை பண்ணிக்கணுங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் அதையும் சிவபெருமான மனசார வேண்டிக்கிட்டு இது இருக்கிற இடத்துலையும் பணப்பற்றாக்குறை இல்லாமல் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அரிசி மேலே அர்ச்சனை பண்ண அரிசி மேலே நான் வச்சிடுறேங்க. அதில் வந்து தங்கம் வெள்ளி இருந்தால் வச்சா இன்னும் விசேஷங்க. என்கிட்ட இல்லை, அஞ்சு ரூபா நாணயத்தை வச்சுட்டு அதுக்கும் ஒரு பூ வச்சுக்கிறேங்க. இதை அப்படியே நம்ம ரெண்டு உள்ளங்கையில் எடுத்துகிட்டு போயிட்டு பிறை நிலவை பார்க்கணுங்க. மூன்றாம் பிறை நிலவை பார்க்கணும். எனக்கு வந்து பிறை நிலவு தெரியலைங்க. நீங்கள் எத்தனை பேர் பிறை நிலவை பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரியாததுனால நான் அந்த திசையை நோக்கி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்னு பதினோரு முறை சொல்லிவிட்டு அதை அப்படியே கொண்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டேங்க. பூஜை அறையில் வச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை நெய்வேத்தியம் இதெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நான் நிறைவு பண்ணிட்டேங்க. இந்த பூஜையை நிறைவு பண்ணிவிட்டு இந்த பொருட்களெல்லாம் அப்படியே பூஜை ரூம்லேயே தாங்க இருக்கணும். இதை வந்து இப்போ நாம் எடுக்கக்கூடாது. நம்ம அந்த கிளாஸ் தண்ணீர் ஆகட்டும், இல்லை அந்த பச்சரிசி ஆகட்டும், பச்சரிசி மேலே வச்சுருக்கிற அஞ்சு ரூபாய் ஆகட்டும், அப்படியே பூஜை அறையில் இருக்கும்போது நல்லா அதுக்கு ஒரு பவர் கிடைக்குங்க. அந்த இரவு ஃபுல்லாக பூஜை அறையிலே அந்த கண்ணாடிக்கு முன்னாடியே அது இருந்து மறுநாள் காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடணுங்க. அதாவது இந்த அஞ்சு ரூபா நாணயத்தை எடுத்து நம்ம பர்ஸில் பீரோவில் வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த தண்ணி வச்சுருக்கணும் இல்லைங்களா, அந்த தண்ணியும் கால்படாத இடத்துல ஊற்றிடலாம். இல்லை செடி கொடி வச்சுருந்தா செடி கொடியில் ஊற்றிட்டு அதில் இருக்கிற ரெண்டு ரூபா நாணயத்தையும் எடுத்து நம்ம பத்திரம் பண்ணி வச்சுக்கணுங்க. இந்த காசெல்லாம் வந்து நம்ம செலவு பண்ணக்கூடாது. இது வந்து வசியத்தன்மை அதிகமாக இருக்கிற நல்ல ஒரு பவராக இருக்கிற காசு அப்படின்றதுனால இதை தனியாக ஒரு சின்ன பேப்பர்லேயோ டிஷ்யூ பேப்பர்லேயோ இல்லை வந்து துணியில் பச்சை கலர் துணியிலையோ மஞ்சள் கலர் துணியிலையோ நீங்கள் கட்டி அது ஒரு அடையாளம் தெரியணுன்றதுக்காக நீங்கள் அதை அப்படியே வச்சுருங்க. அந்த பணம் எங்கே இருக்கோ, அந்த காசு எங்கே இருக்கோ அந்த இடத்துல அந்த ஈர்ப்பு சக்தியோட பண வசியத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குங்க. நம்ம தேவைக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாம் அர்ச்சனை பண்ண அந்த பச்சரிசியை வந்து காக்கா குருவிகளுக்கு இரையாக போட்டுடலாங்க. அப்படி இல்லைன்னா அதை ஊற வச்சு அதோட கொஞ்சம் வெல்லம் மிக்ஸ் பண்ணி நம்ம பசு மாட்டுகளுக்கு உணவாக கொடுக்கும்போது இன்னுமே அதுக்கு பலன் அதிகமாக நமக்கு கிடைக்குங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருக்குன்னா ஊற வச்சு வெல்லம் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லைன்னா மொட்டை மாடியில் எதுவுமே காக்காய்களுக்கு வச்சுருங்க. அவ்வளோதாங்க இந்த பரிகாரம். ரொம்ப எளிமையான பரிகாரம், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.